ABS SOLAR TECH இணைந்துள்ள சோலார் பயன்பாட்டாளர் அனைவருக்கும் வணக்கம். இது வந்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு பதிவு தான். இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான பதிவு. முடிஞ்ச அளவுக்கு தள்ளி விட்டு போயிடாதீங்க, பாருங்கள். ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம இங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த சைட் வந்து ஒரு புதுசாக வீடு கட்ட போகிறாங்க. இந்த வீடு கட்டுறதுக்கு அவங்க நம்மக்கிட்ட சொன்ன தகவல் என்னென்னா, நம்ம போரு எல்லாம் யூஸ் பண்ண போகிறோம், வீடு கட்டுறது தண்ணி நிறைய தேவைப்படும், அப்போ மோட்ரு போட போகிறோம், அந்த எமர்ஜென்சி கனெக்ஷனும் வாங்க போகிறோம், தட்கல் கனெக்ஷனும் வாங்க போகிறோம். ஆனாலும் இந்த கரண்ட் பில்லை வந்து கொஞ்சம் தடுக்கிற மாதிரி எனக்கு வேணும் அப்படின்ற மாதிரி கேட்டார். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பக்கம் சிமெண்ட்டு இதெல்லாம் அடிக்க வைக்கிறதுக்கு ஒரு குடோன் வந்து மாதிரி கட்டியிருந்தாங்க. அதனால் இது ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் ப்ராசஸ் நடக்கும் அப்படின்றதுக்காக நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு கிலோவாட் இன்வெர்ட்ரு போட்டு நம்ம சோலார் பண்ணி கொடுத்துருக்குறோம். மேலே வந்து பார்த்திங்கன்னா பேனல் வந்து ஒரு கிலோவாட் தான் போட்டிருக்குறோம். ஆனால் சிஸ்டம் வந்து பார்த்திங்கன்னா மூணு கிலோவாட்டுக்கான சோலார் சிஸ்டம். இதில் என்னென்ன யூஸ் பண்ண போகிறாங்க அப்படின்னா, ஃப்யூச்சருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கட்டிங் மிஷினு, இல்லை ஏதாவது ஒரு அதிகமாக கட்டிங் மிஷின் தான் யூஸ் பண்ணுவாங்க. ஃப்யூச்சருக்கு ஏதாவது இந்த டைல்ஸ் கட்டிங் அந்த மாதிரி கார்பெண்டர் ஒர்க்கு இதுக்கு எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணுற மாதிரி நம்மக்கிட்ட வந்து கேட்டாங்க. இப்போதைக்கு ஒரு கிலோவாட் போட்டுக்கோங்க, ஃப்யூச்சருக்கு வேணுன்னா நம்ம இன்னும் ஒரு கிலோவாட் கூட ஆட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம இந்த சிஸ்டம் அமைச்சு கொடுத்துருக்குறோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா வேலை இவங்க தான் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இங்கே ஒர்க் முடி இங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த பில்லர் இதெல்லாம் எழுப்பி அவங்க வீடு கட்ட போகிறாங்க. வீடு கட்டுறதுக்கு குறைஞ்சது ரெண்டு வருஷம் ஆக போகும். இந்த ரெண்டு வருஷத்துக்குள்ளே நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம சோலார் பண்ணி தர போகிறோம். இந்த ரெண்டு வருஷத்துக்கு வந்து ஆகிற மாதிரி சோலார் பண்ணி தரோம். இந்த சோலார் வந்து பார்த்திங்கன்னா ஃப்யூச்சருக்கும் அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவங்க ஃப்யூச்சருக்கு வந்து வீடு கட்டி முடிச்சதுக்கப்புறம் இந்த சோலார் அப்படியே வீட்டுக்கு மாற்றிக்கலாம். வீட்டுக்கு மாற்றிட்டு ஃபேனு, லைட்டு, டிவி இது எல்லாத்துக்கும் கொடுத்துக்கலாம். ஏன்னா த்ரீ கிலோ வாட்டு, இந்த த்ரீ கிலோ வாட்டில் வந்து பார்த்திங்கன்னா மூணு கிலோ வாட் வரைக்கும் பேனல் கொடுக்கலாம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இப்போதைக்கு ஒரு கிலோ வாட் போட்டிருக்கிறோம். ஃப்யூச்சருக்கு வந்து இன்னும் ரெண்டு கிலோ வாட் கூட ஆட் பண்ணிக்கலாம். இந்த சோலார் சிஸ்டம் வந்து இந்த மாதிரி கமர்ஷியல் இருக்கிறவங்க, ஏதாவது வீடு கட்டிகிட்டு இருக்கிறவங்க, இல்லை கமர்ஷியல் ஆல்ரெடி நாங்கள் இதெல்லாம் யூஸ் பண்ணிகிட்ருக்குறோம், கரண்ட் பில் அதிகமாக வருது அப்படின்றவங்களாம் தாராளமாக இதை பயன்படுத்திக்கலாம். இது போல் சோலார் வேணும்னா தாராளமாக கூப்பிடுங்க, பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்கலாம். ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம பண்ணி கொடுக்குறோம். பாருங்கள், இந்த மிஷின் கட் பண்ணி இப்போ காலையில் தான் கம்பியெல்லாம் கட் பண்ணாங்க. அப்பயும் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா லோடு நல்லா தாக்கு பிடிச்சிச்சிங்க. பேட்ரி வந்து ஒன் டுவெண்ட்டியில் ரெண்டு பேட்ரியும் த்ரீ கிலோ வாட்டு இன்வெர்ட்ரு போட்டிருக்குறோம். இது எல்லாமே ஒயரிங் ஒர்க்கெல்லாம் பண்ணி வச்சுருந்தாங்க. நம்ம இன்ஸ்டால் மட்டும் பண்ணி கொடுத்தோம். பண்ணி கொடுத்துட்டு அந்த ஒர்க் எல்லாமே முடிச்சு கொடுத்துட்டோம். இது போல் சோலார் வேணுன்றவங்க தாராளமாக கான்டாக்ட் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு ப்ரைஸை அதை நம்ம வச்சு கொடுக்கலாம்.